வணக்கம் நண்பர்களே. டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற ஒரு திரைப்படம் இப்பொழுது வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கின்றது. இயக்குனர் சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு பலர் நடித்துள்ள இந்த திரைப்படம் தமிழக திரைப்பட ரசிகர்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றுள்ளது என்பதை மறுக்க முடியாது. இந்த திரைப்படம் பற்றி பல்வேறு பத்திரிகைகள், ஊடகங்கள் சிறப்பான முறையில் விமர்சனம் செய்திருக்கின்றன. குறிப்பாக அந்த திரைப்படம் ஈழத்திலிருந்து பொருளாதார நசிவால், பொருளாதார பிரச்சனையால் புலம்பெயரும் தமிழர் இங்கு சந்திக்கும் பிரச்சனை அப்படி தான் இது ஆரம்பிக்கிறது. அந்த கதை சொல்லும் விதமே இலங்கையில் சமீபத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி ஒரு குடும்பத்தை எப்படி அண்டை நகரங்களுக்கு, அண்டை நாடுகளுக்கு இடம்பெயர வைக்க சூழ்நிலை உருவாக்கின்றது. ஆனால் தினமலர் வழக்கம் போல ஈழத்தமிழர்களுக்கு எதிராக ஒரு விஷத்தை கக்குகிறது. அதனுடைய தினமலருடைய டூரிஸ்ட் ஃபேமிலி விமர்சனம் என்ன சொல்லுதுன்னா, இலங்கையிலிருந்து அத்துமீறி ஒரு குடும்பம் போலியான, அந்த ஈழத்தமிழர் குடும்பம் போலியான முறையில் உள்ளே நுழைகின்றது, போலியான முகவரி கொடுத்து உள்ளே நுழைகிறது அப்படி தான் அது விமர்சனமே எழுது. ஈழத்தில் போர் இல்லாத சூழலில் தொடர்ந்து ஈழத்தமிழர் பிரச்சனை, விடுதலை புலிகள் பிரச்சனை, ஈழத்தமிழ் துன்ப துயரங்கள், தினமலருடைய நிலைப்பாடு வேறு. தொடர்ந்து அவதூறுகளே வந்து ஈழத்தமிழை பற்றி சொல்லி கொண்டிருந்த தினமலரானது டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தையும் ஒரு திரைப்படம் அதன் உள்ளடக்கம், அதன் வடிவம், அது சொல்லும் செய்தியை தாண்டி ஈழத்தமிழை பற்றி குறிப்பிடும் பொழுதே அத்துமீறி தமிழகத்தில் நுழையும், இந்தியாவிற்கு நுழையும் ஒரு ஈழத்தமிழர் குடும்பம் ஒரு போலி அடையாளத்துடன் நுழைகிறது என்று அந்த விமர்சனத்தில் குறிப்பிடுகின்றது. இது வந்து தமிழ் வாசகர்கள், திரைப்பட ரசிகர்கள் அனைவரும் உற்று நோக்க வேண்டியதும் கண்டிக்கத்தக்கதும் கூட. தொடர்ந்து ஈழத்தமிழர்கள் மீது ஒரு வன்மத்தை தினமலர் கக்கி வருவது இந்த திரைப்பட விமர்சனத்தின் ஊடாக நாம் கண்டுணர முடியும். நன்றி.